வெட்டருவா மீசு புட்டான். வாங்க ஏழுமலை. சாரி சாரி, நான் இமானுவேல்னு படிச்சுட்டேன் ஐயா, இமானுவேல்னு படிச்சுட்டேன். சிரிக்காதுங்க. வாங்க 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 வாங்க. அமலேக்கா, நீங்க போட்டனால தான் நான் கரெக்டாக கண்டுபிடிச்சேன். சிறப்பாக்கா, நன்றி நன்றி. என்னடா இது அண்ணனுக்கு ஆங்கிலம் தெரியலையே அப்படின்னு நினைச்சு கோவப்படாதுங்க. பரவாயில்ல விடுங்க. நன்றி சார், நன்றி நன்றி நன்றி. என்னுடைய முகத்தை எவ்வளோ நேரம் தான் பார்ப்பீங்க? அதனால தான் என்னோட மொபைல் ஃபோக்கஸை மெயின் ரோட்டுக்கு வச்சிருக்கிறேன். ஓகேங்களா? மலேசியாவில் இப்போது நேரம் என்ன? இப்போ மலேசியாவில் நேரம் என்ன சொல்லுங்க. ஓ, இரவு 9:10. சரி சரி, ஓகே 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 ஓகே. இங்கே எங்களுக்கு 6:41 மாலை. சிறப்புங்க சிறப்புங்க. வந்தமைக்கு நன்றி. வாங்க சசிகவின், வணக்கம். வணக்கம் சசிகவின். இன்னைக்கு சின்ன மழைச்சாரல் இருந்தனால இந்த மாதிரி ஓப்பன் பிளேஸில் லைவ் கொடுக்க முடியல. அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்போ மலேசியாவிலேருந்து ஒரு சகோதரர் வந்திருக்கிறாரு. அவருடைய பெயர் ஏழுமலை. அவங்கள்ட்ட பேசுங்க சசிகவின் சகோதரா. Thank you thank you thank you. Ezhumalai சகோதரா, இந்த சசிகவின் அன்பு சகோதரன் நீங்களும் பேசுங்க. வாங்க இணைந்து பேசுவோம். வாங்க ஏழுமலை சகோதரா. ஆமா, நீங்க பதிவுகள் போடும்போது கொஞ்சம் லேட்டாகி வரும். வணக்கம் சசிகவின் அப்படின்னு அமளி அக்கா சொல்றாங்க.
ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுங்க. இல்லை அண்ணா, இல்லை அண்ணா, இன்னும் ஒன்றும் இல்லை. போட்டு. வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம். வாங்க சால்ட், SALT salt, வணக்கம்.